இரண்டு மன்னர்களுக்குள் சண்டை தோற்றவனிடம் வென்றவன் சொன்னான் நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதவி சொன்னால் உன் நாட்டை உனக்கே தருவேன் என்று கேள்வி என்னவென்றால் ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறார் வென்ற மன்னனின் காதலி அவனிடம் இக்கேள்வியை கேட்டுவிட்டு விடை சொன்னால்தான் நமக்கு திருமணம் என்று சொல்லியிருந்தார் தோற்ற மன்னன் பலரிடம் கேட்டான் விடை கிடைக்கவில்லை கடைசியாக சிலர் சொன்னதால் ஒரு சூனியக்கார கிழவியிடம் சென்று கேட்டான் அவர் சொன்னால் சொல்கிறேன் அதனால் அவனுக்கு திருமணம் ஆகும் உனக்கு நாடு கிடைக்கும் ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும் அவன உடனே மன்னன் சொன்னான் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று சூனியக்கார கேள்வி உடையை சொன்னார் தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பது ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம் என்று அவன் தன் காதலியிடம் சொல்ல அவர்கள் திருமணம் நடந்தது இவனுக்கும் நாடு கிடைத்தது அவன் சூனியக்கார கேள்வியிடம் வந்தான் வேண்டியதை கேள்வி அவள் கேட்டாள் நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற அவன் ஒப்புக்கொண்டான் உடனே கேள்வி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சியளித்தான் அவன் சொன்னார் நாம் வீட்டில் தனியாக இருக்கும் போது நான் கேள்வியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன் ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது கேள்வியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன் இதில் எது உன் விருப்பம் என்றார் அவன் சற்றும் யோசிக்காமல் சொன்னான் இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம் முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று சொன்னாள் அவள் சொன்னாள் முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாகவே இருக்க தீர்மானித்து விட்டேன் என்று ஆம் பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும் போது தேவதையாக இருக்கிறாள் முடிவுகள் அவள் மீது திரிக்கப்படும் போது சூனியக்கார கேள்வியாக மாறிவிடுகிறாள்